வணக்கம், RAIL NEWS channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. RAIL NEWS சேனலிலிருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. வரன் தேடும் பெற்றோருக்கு ஒரு அறிவிப்பு. பிரம்ம முகூர்த்த திருமண தகவல் மையம், வரன் அறிமுக விழா, வரன்களின் தகவல் ஆன்லைனில் பதிவு செய்ய மற்றும் விரும்பும் வரனை தேர்வு செய்ய www.bmmatrimony.com. நேரில் சந்திப்பதற்கு நல்ல சந்தர்ப்பம். அநேக வரன் பற்றிய தகவல்கள் மற்றும் ஆலோசனைகள் பெற அரியதொரு வாய்ப்பு. விவரங்களுக்கு WhatsApp பண்ணவும். WhatsApp எண் 9444147232. தமிழ்நாட்டின் மிக பழமையான ரயில் நிலையம் இது தான். உங்களுக்கு தெரியுமா? தமிழ்நாட்டில் ரயில்வே அமைப்பு காலனித்துவ காலத்திலேயே உருவாக்கப்பட்டதாலும், அதன் வளர்ச்சி பன்முகமாக நிகழ்ந்ததாலும், பல பழமையான ரயில் நிலையங்கள் இன்று வரலாற்று சின்னங்களாக திகழ்கின்றன. இந்த வரிசையில் தமிழ்நாட்டின் மிக பழமையான ரயில்வே நிலையம் ராயபுரம் ரயில் நிலையம் ஆகும். ராயபுரம் ரயில் நிலையத்தின் வரலாறு. 1856ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 1ஆம் தேதி சென்னை ராயபுரம் மற்றும் ஆற்காடு இடையே இந்திய துணைக்கண்டத்தின் மிக முன்னோடியான ரயில் சேவையானது அறிமுகமானது. இதன் மூலம் சென்னை ரயில்வே நிலையமாக செயல்பட்ட ராயபுரம் ரயில் நிலையம் தமிழகத்தின் மிக பழமையானதும் அத்துடன் இந்தியாவின் மிக முதன்மையான ரயில் நிலையங்களில் ஒன்றுமான இடத்தை பிடித்தது. இந்த நிலையத்தை பிரிட்டிஷ் காலத்தில் மெட்ராஸ் ரயில்வே நிறுவனம் மட்ராஸ் ரயில்வே கம்பெனி கட்டியது. முதற்கட்டமாக 60 கிலோமீட்டர் தூரம் கொண்ட சென்னை ராயபுரம் ஆற்காடு வழித்தடத்திற்காக உருவாக்கப்பட்டது. அந்த ரயில் நாயக்கர்கள் மற்றும் பிரிட்டிஷ் அதிகாரிகளுக்காக இயக்கப்பட்டது. பின்னாளில் இது பொது பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டது. இது தொடக்கத்தில் மட்டுமின்றி கடந்த நூற்றாண்டுக்கும் மேலாக ஆந்திரா, கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டுக்கு போக்குவரத்து கொடுக்கும் முக்கிய நெடுங்கால நிலையமாக இருந்தது. இந்த நிலையத்தின் முக்கியத்துவம். 1. பழமை மற்றும் பாரம்பரியம். 1856 இல் உருவாக்கப்பட்ட இத்தளம் இந்தியாவின் மிகப் பழைய செயற்பாட்டிலிருக்கும் ரயில் நிலையங்களில் ஒன்றாகும். 2. காலனித்துவ ஆச்சரிய கட்டடக்கலை. ராயபுரம் ரயில் நிலையத்தின் கட்டிடக்கலை பிரிட்டிஷ் கால ஆடம்பரத்தையும் அந்நாளைய கட்டிடக்கலை பாரம்பரியத்தையும் பிரதிபலிக்கின்றது. 3. சென்னையின் முக்கிய போக்குவரத்து மையம். இதன் தொடக்க காலங்களில் முக்கியமான வர்த்தக போக்குவரத்து நிலையமாகவும் பின்னர் பொதுமக்களுக்கான பயணத்திற்கும் பயன்பட்டது. 4. வரலாற்று முக்கியத்துவம். இந்தியாவின் இரும்பு பாதை வரலாற்றில் முக்கிய பங்காற்றிய இந்நிலையம் ஒரு கட்டத்தில் தென்னிந்தியாவின் மிகப்பெரிய ரயில் நிலையமாகவும் விளங்கியது. இன்று ராயபுரம் ரயில் நிலையம் சென்னை சென்ட்ரல், சென்னை எழும்பூர் போன்ற பெரிய ரயில் நிலையங்களின் வளர்ச்சியால் பயணிகளின் முக்கிய சேவை மையமாக செயல்படவில்லை என்றாலும், இது இந்திய ரயில்வே வரலாற்றில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகவே விளங்குகிறது.
இந்திய ரயில்வே துறையின் பாரம்பரிய சின்னமாகவே இது இன்று திகழ்கிறது. தமிழ்நாட்டில் ரயில்வே வரலாற்றின் தொடக்க நிலை வெகு முக்கியமானது. அந்த வரலாற்றில் முதன்மையான ஒரு புள்ளியாக ராயபுரம் ரயில் நிலையம் அமைகிறது. இது காலத்தால் மாறாத தொன்மையுடன் இன்னும் தனது பாரம்பரியத்தை கடைபிடித்தே இருக்கிறது. வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த இத்தலத்தை பாதுகாக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதே அனைத்து வரலாற்று ஆர்வலர்களின் கருத்தாகும். ராயபுரம் ரயில் நிலையம் ஒவ்வொரு செங்கலிலும் ஒரு வரலாறு பதிந்திருக்கும் இடம். இங்கு நடந்த முதல் ரயில் பயணத்திலிருந்தே இன்று வரை இது இந்தியாவின் பொது போக்குவரத்து வரலாற்றின் முக்கிய அத்தியாயங்களை சொல்லிக் கொண்டு இருக்கிறது. இது பாரம்பரியத்தின் நினைவுச் சின்னம் மட்டுமல்ல, நம் நாட்டு முன்னேற்றத்தின் அடையாளமும் கூட. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.